ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம குறைந்த செலவில் எளிய முறையில் 30லேருந்து 35 கோழி குஞ்சுகளை வளர்க்குற மாதிரி வீட்டிலையே கோழி கூண்டு எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம்.
இந்த கோழி கூண்டு 4 அடிக்கு 4 அடியில் 2 அடி ஹைட்டில் தான் பண்ண போகிறோம். இதுக்கு முதல்ல அரை இன்ச் PVC pipe 2 அடி வச்சு கட் பண்ணி 29 பீசஸ் எடுத்துக்கலாம்.
அதாவது மொத்தம் 60 அடி தேவை.
அடுத்து 4-வே டி ஜாயிண்ட் தேவை. அது கிடைக்காததுனால 3-வே டி ஜாயிண்டில் எண்டு கேப் கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கனெக்ட் பண்ண எண்டு கேப்பில் ஹோல்ஸ் போட்டு 3-வே டி ஜாயின்ட்லையும் ஹோல்ஸ் போட்டு இந்த மாதிரி ஸ்க்ரூ அண்ட் நெட் எடுத்து கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஸ்க்ரூ அண்ட் நட்
மொத்தம் 10 தேவைப்படும்.
இதே மாதிரி எல் கிளாம்ப்லையும் ஹோல்ஸ் போட்டு கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த எல் கிளாம்ப்
8 பீசஸ் தேவைப்படும்.
4-வே டி ஜாயின் 4 தேவைப்படும். டி ஜாயிண்ட் மட்டும் 6 தேவைப்படும். அதுக்கப்புறம் அரை inch PVC coated wire mesh 4 அடி ஹைட்டில் 16 அடி லென்த் தேவை. இப்போது எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணலாம். இந்த பைப் எல்லாம் கனெக்ட் பண்ணும்போது PVC pipe ஒட்டக்கூடிய கம் யூஸ் பண்ணினா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். முதல்ல எல் கிளாம்ப் எடுத்து அதில் ரெண்டு பக்கமும் பைப் கனெக்ட் பண்ணிவிட்டு நடுவில் 4-வே டி ஜாயிண்ட் கனெக்ட் பண்ணி அதுலேயும் 2 பைப் கனெக்ட் பண்ணணும். லாஸ்ட்டில் எல் கிளாம்ப் கனெக்ட் பண்ணிக்கலாம். வீடியோவில் தெரிகிற மாதிரி எல்லா பக்கமும் கனெக்ட் பண்ணினா ஒரு ஃப்ரேம் ரெடி ஆகும். இதே போல் இன்னொரு ஃப்ரேம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அடுத்து வீடியோவில் பார்க்குற மாதிரி நடுவில் உள்ள பைப் எல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு ஏற்கனவே பண்ணி வச்சிருந்த ஃப்ரேமை மேலே கனெக்ட் பண்ணணும். இப்போ கோழி கூண்டு செய்ய தேவையான ஃபுல் ஃப்ரேமும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போது ஒயர் மெஷ் கனெக்ட் பண்ண வேண்டியது தான். ஒயர் மெஷ்ஷை கட் பண்ணாமல் கீழே இருந்து மேலே வரைக்கும், அதாவது 4 பக்கம் வரைக்கும் அப்படியே கவர் பண்ணி கட்டலாம். இதை கட்ட இதே போல் டை யூஸ் பண்ணலாம். இதுக்கு பதில் கெட்டு கம்பி கூட யூஸ் பண்ணலாம். இப்போது 4 பக்கமும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அடுத்து ஒரு பக்கம் 2 அடிக்கு 4 அடி ஒயர் மெஷ் கட் பண்ணி கனெக்ட் பண்ணணும். அடுத்த பக்கம் 2 அடிக்கு 2 அடி வச்சு 2 பீசஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸை வச்சு கட்டிடலாம். இன்னொரு பீஸ் டோருக்கு யூஸ் பண்ணலாம். டோர் பண்ண சின்ன ரீப்பர் இருந்தால் அதில் 4 எடுத்துக்கோங்க. எங்ககிட்ட ரீப்பர் இல்லாததுனால நாங்கள் பைப்பையே யூஸ் பண்ணியிருக்கோம். இதை பண்ண ஒயர் மெஷ்ஷுக்கு 4 பக்கமும் பைப்பை டை போட்டு கட்டிக்கலாம். ஸ்ட்ராங்காக இருக்க இடையிலையும் ஒரு பைப் போட்டு கட்டிக்கலாம். இப்போது டோர் ரெடி. டோரு வைக்கும்போது ஒரு பக்கம் கொஞ்சம் லூஸாக போட்டு டை வச்சு கட்டிட்டு அடுத்த பக்கம் கெட்டு கம்பி வச்சு இந்த மாதிரி லாக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கூண்டு செய்ய 1000லேருந்து 1500க்கு உள்ளே தான் செலவாச்சு.
நன்றி.